அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக பல ஆண்டு காலமாக மக்களுக்கு மத்தியிலே நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதற்கான காரணம் என்னவென்றால், நாம் இந்த தமிழக பகுதியிலே சொந்த பந்தங்களாக, மாமன் மச்சான்களாக நம்முடைய உறவுகளை பரஸ்பர பரிமாற்றம் செய்து வருகிறோம். ஆனால் இந்த உறவுகளுக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில பல்வேறு விதமான அவதூறு கருத்துக்களும் சங்கடம் தரக்கூடிய பல நிலைகளையும் திட்டமிட்டு சிலர் ஏற்படுத்துகிற காரணத்தினால் இந்த இஸ்லாம் குறித்த தெளிவை, உண்மையில் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்கின்ற உண்மையை விளக்கி சொல்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகிறது. உலக அளவிலே பார்த்தால் இந்த இஸ்லாமிய மார்க்கம்தான் பல விமர்சனங்களை சந்தித்த ஒரு மார்க்கமாக இருக்கிறது. பல அவதூறுகள் சொல்லப்பட்ட ஒரு மார்க்கமாகவும் இஸ்லாமிய மார்க்கம்தான் இருக்கிறது. பல்வேறு விதமான பொய் பிரச்சாரங்களுக்கு பலியான மார்க்கமாகவும் இஸ்லாமிய மார்க்கம்தான் உலக அளவிலே இருக்கிறது. உலக அளவிலே பல்வேறு விதமான கொள்கைகள், கோட்பாடுகள் இருந்தாலும் தொடர்ச்சியாக இந்த இஸ்லாமிய மார்க்கம்தான் மேலை நாடுகளாக இருந்தாலும் சரி, இந்த இந்திய நாடாக இருந்தாலும் சரி, இந்த இஸ்லாமிய மார்க்கம் விமர்சனத்தை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. எப்படியான விமர்சனங்களை எல்லாம் இந்த இஸ்லாமியர்களின் மீதும் இஸ்லாமிய மார்க்கத்தின் மீதும் எடுத்து சொல்லுகிறார்கள்? இஸ்லாம் என்பது பயங்கரவாதத்தை ஏவுகிற மார்க்கம், இஸ்லாம் என்பது தீவிரவாதத்தை ஏவுகிற மார்க்கம், இந்த மார்க்கத்தினுடைய வேதமே, இந்த மார்க்கத்தினுடைய இறை தூதரே பயங்கரவாதத்தை தான் இவர்களுக்கு போதித்திருக்கிறார் என்று ஒரு அப்பட்டமான ஒரு பொய் பிரச்சாரம், ஒரு அவதூறு பிரச்சாரம் தொடர்ச்சியாக உலக அளவிலே முஸ்லிம்களின் மீது செய்யப்பட்டு வருவதை நாம் பார்க்கின்றோம். அப்ப இது உண்மையான தகவலா? இப்படித்தான் இஸ்லாம் பயங்கரவாதத்தை தான் போதிக்கிறதா? இஸ்லாம் தீவிரவாதத்தை தான் மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்லுகிறதா என்கின்ற தெளிவை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்த இஸ்லாமிய மக்கள் இருக்கின்றோம். ஏன்னா உறவுகளாக நாம் வாழ்ந்து வருகிற பொழுது, அக்கம் பக்கத்தினராக வாழ்ந்து வருகிற பொழுது ஒரு தவறான எண்ணத்தோடு நம்முடைய பழக்க வழக்கங்கள் அமைந்தால் அது அந்த பழக்க வழக்கத்திலேயும் உறவிலேயும் ஒரு நெரிசலை ஏற்படுத்தும், அவர்களுக்கு மத்தியிலே ஒரு பிரிவை ஏற்படுத்தி விடும் என்கின்ற காரணத்தினால இந்த சமரசம் நம்மளுக்கு மத்தியில இருக்க வேண்டும். நமக்கு மத்தியிலே எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது, நமக்கு மத்தியிலே ஒரு வெறுப்புணர்வு ஏற்பட்டு விடக்கூடாது என்கின்ற காரணத்தினாலதான் இந்த விளக்க நிகழ்ச்சியாக இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சியை நாம் நடத்தி வருகிறோம். அதே போல முஸ்லிம்களை பற்றி பல தவறான தகவல்களை எடுத்து சொல்வார்கள். நீங்கள் பல நேரங்களில் தொலைக்காட்சியின் மூலமாக, செய்தித்தாள்களின் மூலமாக, சினிமாவின் மூலமாக கூட இந்த பொய் பிரச்சாரங்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு எதிராகவும் நீங்கள் அறிந்திருக்கலாம். இஸ்லாம் என்பது எப்படி பயங்கரவாத மார்க்கம் என்று ஒரு திட்டமிட்ட ஒரு பொய்யை தொடர்ச்சியாக சினிமாவின் மூலமாக பரப்பினார்களோ, பல சினிமாக்களை நீங்க பார்க்கலாம். சினிமாக்கள்ல தீவிரவாதி என்று ஒருவரை அடையாளமிட்டு காண்பிப்பதாக இருந்தால் அவரை ஒரு முஸ்லீமுடைய தோற்றத்தில் நல்ல தாடி வைத்தவராக, நிறைவான தாடி வைத்தவராக, ஜுப்பா அணிந்தவராக அல்லது தொப்பி அணிந்தவராக அவரை அடையாளமிட்டு காண்பிப்பார்கள். அவருக்கு பேரை பார்த்தோம்னா அவருடைய பெயர் ஏதாவது ஒரு கான் அப்படின்னு முடியும். வாசிம் கான், அக்ரம் கான் என்று கான் என்கின்ற ஒரு பெயரிலே முடிகின்ற வகையில தீவிரவாதி என்றால் இப்படித்தான் இருப்பான் என்கின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிற வகையில் சினிமாக்களிலே தொடர்ச்சியாக இந்த நிலையை, இந்த பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். இதனால் ஏற்பட்ட விளைவு என்னன்னா, நம்முடைய இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்துல பிள்ளைங்களுக்கு மத்தியில ஒரு ஓவிய போட்டி வைக்கிறாங்க. அப்ப அந்த ஓவிய போட்டியில தீவிரவாதியை வரைய வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அந்த சின்ன குழந்தை தீவிரவாதி என்று சொன்ன உடனே எப்படியான ஒரு தோற்றத்தை வரைகிறது என்றால், நல்ல தாடி வச்சு தொப்பி போட்டு ஜுப்பா அணிகின்ற ஒரு மனிதர் நிற்பதை போல ஒரு தோற்றத்தை வரைகிறது. ஏன் இப்படி அந்த பிஞ்சு மனசுல இஸ்லாமியன் என்றாலே ஒரு தீவிரவாதியாகத்தான் இருப்பான், தீவிரவாதம் என்றாலே இஸ்லாமியர்களுடைய மறு உருவம் என்று ஏன் விதைக்கப்பட்டது என்றால், இந்த சினிமாவின் மூலமாக தொடர்ந்து அவர்களுக்கு ஊட்டப்பட்ட அந்த தகவல், அந்த சின்ன சிறு குழந்தையிலே விதைக்கப்பட்ட அந்த விதை ஒரு ஓவிய போட்டியில கூட அது வெளிப்படுகிறது. அப்ப சினிமாவில போய் இப்படி தொடர்ச்சியாக இஸ்லாம் பயங்கரவாதத்தை போதிக்கிற மார்க்கம் என்று தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்வதை பார்க்கிறோம். அதே மாதிரி இஸ்லாத்தை பொறுத்தவரையில இஸ்லாம் என்பது பெண்களை அடிமைப்படுத்துகிற மார்க்கம். அதையும் இப்போ இந்த ஊடகங்கள் வாயிலாக, மீடியாவின் வாயிலாக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்ப சமீபத்தில் நிறைய படங்களை நம்ம பார்த்திருக்கலாம். நிறைய சினிமாக்கள் இப்ப சமீபத்துல வந்தது. அந்த சினிமாக்கள் சொல்லக்கூடிய மைய கரு என்னன்னா, இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது, இஸ்லாம் பெண்களுக்கு உரிமையை வழங்க மறுக்கிறது, இஸ்லாம் எந்த உரிமையுமே பெண்களுக்கு கொடுக்கல, அவர்களை வீட்டுக்குள்ளே போட்டு முடக்கி வைக்கிறது, அவர்களுக்கு புர்கா ஹிஜாப் என்கின்ற ஒரு ஆடை அணிவித்து அவர்களை வளர விடாமல் முன்னேற விடாமல் கல்விக்கு அவர்களுக்கு தடை போட்டு அவர்களை ஒரு அடிமைப்படுத்துகின்ற ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமூகம் இருக்கிறது. எல்லா விதமான உரிமையையும் அவர்களுக்கு இஸ்லாம் வந்து மறுக்கிறது என்று ஒரு தவறான தகவலை இஸ்லாத்தின் பெயரால் போதிக்கிறார்கள். அப்ப இதையெல்லாம் பார்க்கிற மக்களுக்கு என்ன தோணும்? அப்ப புர்கா என்பது ஒரு அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடு போல. ஆமா, நம்ம நம்ம கூட இருக்கக்கூடிய பெண்களையும் பார்க்கிறோம், நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பாய்மார்களுடைய அந்த மனைவிமார்களை பார்க்கிறோம், அந்த பெண் இஸ்லாமிய பெண்களை பார்க்கிறோம், அவங்க புர்கா தானே அணிஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த புர்கா என்பது ஒரு அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடு போல, இஸ்லாம் அவர்களை கட்டாயப்படுத்துகிறது போல, அவர்களை கட்டாயப்படுத்தி நெருக்கடிக்குள்ளாக்கி இந்த ஆடையை அவர்களுக்கு மீது திணிக்கிறது போல என்று நமக்கே சில நேரத்துல தோன்றிவிடலாம். அப்ப இது போன்ற அந்த தவறான கருத்துக்கள் நம்ம பல விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். இஸ்லாம் பயங்கரவாத மார்க்கம்னு கேள்விப்பட்டிருப்போம், இஸ்லாம் பெண்ணடிமையை தனத்தை போதிக்கிறது, பெண்களுக்கு உரிமையை மறுக்கிறது என்று கேள்விப்பட்டிருப்போம். அதே போல முஸ்லிம்கள் எல்லாம் எந்த மாற்று மத சகோதரர்களோடு எந்த உறவுகளையும் மேற்கொள்ள மாட்டார்கள், அவர்களோடு உறவுகளை பேண மாட்டார்கள், நட்புறவு கொள்ள மாட்டார்கள். முஸ்லீம் அல்லாத மக்கள் என்றால் அவர்கள் காஃபிர் என்கின்ற ஒரு அரபு சொல்லால் வசைபாடுவார்கள், திட்டுவார்கள் என்ற ஒரு பிரச்சாரத்தை செய்வார்கள். அப்ப இந்த காஃபிர் என்ற ஒரு வார்த்தையினால் நம்மளை வந்து ஒரு திட்டுவாங்க, அது ஒரு கொச்சையான வார்த்தை, அது ஒரு தவறான வார்த்தை என்கின்ற ஒரு தொடர் அவதூறு சொல்லப்படும். காஃபிர் என்ன ஒண்ணும் பெரிய விஷயம்லாம் இல்லை, அது ஒரு திட்டுதலுக்கான சொல்லே இல்லை. இப்ப எங்களை பார்த்து நீங்க என்ன சொல்லுவீங்க? நாங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று எங்களை பார்த்து நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா முஸ்லீம் அப்படின்னு சொல்லுவீங்க. முஸ்லீம்னா என்ன அர்த்தம்? இஸ்லாமியர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் அர்த்தம். இந்த முஸ்லீம்ங்கிற வார்த்தை தமிழ் சொல்லா இல்ல, அது என்ன சொல்? அரபு சொல். அரபு சொல்லில் முஸ்லீம் என்கின்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னா இஸ்லாத்தை ஏற்றவர், அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். அதே அரபு மொழியில காஃபிர் என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா முஸ்லீம் அல்லாதவர் அர்த்தம், அல்லாஹ்வே இறைவனாக ஏற்காதவர் அர்த்தம். இதுதானே தவிர இதை எப்படி பூதாகரப்படுத்துவாங்கன்னா உங்களை வந்து கொச்சையாக திட்டுகிறார்கள், ரொம்ப வன்மமாக பேசுகிறார்கள் என்பதை போல ஒரு கருத்தை திட்டமிட்டு பரப்புவார்கள். அப்ப இப்படி தொடர்ச்சியாக முஸ்லிம்கள் என்றாலே இது போன்று தவறான கண்ணோட்டத்திலேயே செயல்படக்கூடியவர்கள், முஸ்லிம் அல்லாத மக்களின் மீது வெறுப்பை உமிழக்கூடியவர்கள், பெண்களுடைய உரிமையை பறிக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு சிறிய பருவத்திலிருந்து அவர்களுடைய வேதம் தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் போதிக்கிறது, அவர்களை பார்க்கின்ற இடத்திலெல்லாம் முஸ்லிம் அல்லாத மக்களை கொல்ல சொல்லுகிறது, அதனால் தான் இன்றைக்கு தீவிரவாதத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான தகவல் தொடர்ச்சியாக பரப்பப்படும். குறிப்பாக இந்த பாஜக அரசு இவர்களை பத்தி தெரியும், இவர்களுக்கு முஸ்லிம்கள் என்றாலே ஆகாது. அதனாலதான் முஸ்லிம்களுக்கு வழங்கப்படுகிற பல உரிமைகளை சட்டத்தின் துணை கொண்டே அவர்கள் பறித்து கொண்டு இருக்கிறார்கள். சமீபத்தில் சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நாடு முழுவதும் பெரிதாக பேசப்பட்டது. அது ஏன் பேசப்பட்டுச்சு? அந்த சிஏஏ என்ஆர்சி என்கின்ற குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக முஸ்லிம்களுடைய குடியுரிமையை இந்த இந்திய நாட்டிலே ரத்து செய்ய வேண்டும், முஸ்லிம்களுடைய குடியுரிமையை ரத்து செய்து அவர்களை அகதிகளாக்க வேண்டும் என்கின்ற ஒரு சட்டத்தை சட்டத்தின் துணை கொண்டே தங்களுடைய இஸ்லாமிய வெறுப்பு நிலையை செய்ய பார்த்தாங்க. அப்ப அப்படியான ஒரு நிலையில அந்த முஸ்லிம் வெறுப்பை அவர்கள் சட்டத்தின் துணை கொண்டே செய்ய நினைப்பவர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் அவதூறை பரப்பி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். ஊடகங்கள், இன்றைக்கு மீடியாக்கள், அந்த மீடியாக்களை நாம் எடுத்து பார்த்தாலும் அவர்களும் இந்த முஸ்லிம்களுக்கு எதிரான பல்வேறு விதமான தவறான தகவல்களை பரப்புவதில் முதன்மை இடத்துல இருக்கிறாங்க. அவர்கள் இந்த முஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை செய்வதில் முதல் இடத்தை வகிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த நிலைகள் எல்லாம் தொடர்ச்சியாக நம்ம செய்திகளை பார்க்கும் பொழுது, தொடர்ச்சியாக அந்த சினிமாவினுடைய தொடர்பு இருக்கின்ற பொழுது முஸ்லிம்களை பற்றிய ஒரு தவறான கண்ணோட்டம் நமக்கு இயல்பாக நம்மையும் அறியாமல் நம்முடைய உள்ளத்துல திரும்ப திரும்ப சொல்லி அவர்கள் பதிய வைத்திருக்கலாம். ஏன்னா ஒரு விஷயத்த பொய்யையே திரும்ப திரும்ப சொன்னா என்ன ஆயிடும்னா நம்ம மனசுல அதுதான் உண்மை மாதிரி பதிந்துடும். அப்ப அந்த பொய்களை திரும்ப திரும்ப சொல்லி நம்முடைய உள்ளத்தில் நம்மையே அறியாமல் பதித்து வைத்திருக்கின்ற அந்த தகவல் சரியான தகவல் தானா? முஸ்லிம்களை பற்றி இப்படி சொல்லப்படுகின்ற விமர்சனங்கள் எல்லாம் சரியான விமர்சனங்கள் தானா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இஸ்லாத்தை பற்றிய அந்த விமர்சனங்களுக்கான பதிலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற காரணத்தினாலதான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அப்ப இதுல இந்த நிகழ்ச்சியில கேள்வி கேட்பதற்கு நீங்கள் சங்கடப்பட வேணாம். எப்படி கேள்வி கேட்கிறது? முஸ்லிம்களை தீவிரவாதிகள்னு நாம கேள்விப்பட்டிருக்கிறோமே, செய்திகளை படிச்சிருக்கிறோமே, செய்தி தாள்கள்ல படிச்சிருக்கிறோமே, இவ்வளவு முஸ்லிம்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது அதை நாம எப்படி கேள்வியா கேட்கிறது? இப்படி சங்கடப்பட வேணாம். நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுடைய கேள்விகளை நாங்கள் வரவேற்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்ப சங்கடம் இல்லாமல் நீங்கள் தாராளமாக எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் தாராளமாக நீங்க கேட்கலாம். அதற்கு நீங்கள் தயங்க வேண்டாம், சங்கடம் கொள்ள வேண்டாம். நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு விமர்சனத்தை நீங்கள் அறிந்திருந்தாலும் அதை நீங்க உங்களுடைய கேள்வியாக முன்வைத்தீங்கன்னா அது பற்றிய விளக்கத்தை, புரிதலை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நாம தருவோம்.
الله أكبر الله أكبر.